Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதாவது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தந்து உடல் சூட்டை குறைச்சி புரோட்டீன் சக்தியை நமக்கு நல்லா மிகுதியாக வந்து தரக்கூடியது. பாதாம், முந்திரி இதில் இருக்கக்கூடிய புரோட்டீனை விட இதில் வந்து பச்சை பயிரில் மிகுதியாகவே நமக்கு புரோட்டீன் சத்து இருக்குது. அந்த சாம்பார் எப்படி நம்ம வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
Hi friends, welcome to Amudha kitchen.
வாங்க friends,
Amudha கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நல்ல வந்து ஹை புரோட்டீன் தரக்கூடிய பச்சை பயிறு சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இதை நல்லாவே வந்து நம்மளுடைய உடல் சூட்டை தணிப்பதோடு ஹை புரோட்டீன் தரக்கூடியது. இது நல்லா ஓவர் நைட் ஒரு 6லேருந்து 7 ஹவர்ஸ் ஊற வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு இது போல் கொஞ்சம் குழைய வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக ஒரு 100 கிராம் இது 100 கிராம் பச்சை பயிறு ஊற வச்சேன். இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 2, மீடியம் சைஸ் தக்காளி 1, தாளிக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், சேனக்கிழங்கு வந்து இது போல் வந்து நமக்கு நல்லா ஒரு 100லேருந்து 150 கிராம் நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு 5லேருந்து 6 கத்திரிக்காய் எடுத்துகிட்ருக்கேன். வானலில் பாருங்கள் தண்ணி கொதிக்குது. இதில் வந்து எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம்.
பச்சை பயிர் வேக வைக்கும்போது 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க.
இந்த சாம்பாரோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2.5 டீஸ்பூன் நல்லா கோபுரமாக மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு கொதிக்க விடுற மாதிரியே நல்லா கொதிக்கட்டும்.
சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் நல்லா நமக்கு சேனக்கிழங்கு, கத்திரிக்காய் நம்ம எல்லாமே வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய இந்த தண்ணியோடு இருக்கக்கூடிய பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் புளி வந்து ஊற விட்டுக்கலாம். அதில் பாதி விட்டால் போதும். பைத்தம்பருப்பு சாம்பார் நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். இந்த கிழங்கு வந்து சேனக்கிழங்கு வெந்து வரதுக்கு தான் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வேக வச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நம்ம தினசரி யூஸ் பண்ணக்கூடிய துவரம்பருப்பு சாம்பாரை விட இந்த பச்சை பயிர் சாம்பார் உடலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை தருவதோடு மட்டுமல்லாமல் துவரம் பருப்பில் நிறையவே வந்து வாயு தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உடல் சூட்டை தணிப்பதோட ஹை புரோட்டீன் இருக்குது. அதோட ரொம்ப நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து இது போல் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்தவுடனே நம்ம வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், சேனக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த பச்சை பயிரை இதோடு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 சிட்டிகை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளியை நல்லா நம்ம வடிகட்டிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியும் 1/4 பிஞ்ச் அளவுக்கு 1/4 சிட்டிகை பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். புளி விட்டதுக்கப்புறம் 5 நிமிஷம் கொதிச்சா போதும். பச்சை பயிர் சாம்பார் பாருங்கள் நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சாம்பார் வந்து ரொம்ப வந்து திக்காக வைக்கக்கூடாது. இது போல் வந்து நல்லா தண்ணியாக வைக்கணும். தண்ணியாக வச்சோம்னா டேஸ்ட் வந்து செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் பச்சை பயிறு குழஞ்ச மாதிரி இருந்தது. இதில் சேர்த்தோடனே பாருங்கள் நல்லா முழுசு முழுசாக இருக்குது.
பச்சை பயிறு எப்பவுமே ஒரு 5-6 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழஞ்சி வந்ததுன்னா சாம்பாருக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவே பச்சை பயிறு குழம்பு வைப்பாங்க, காரக்குழம்பு போல். அதுக்கு வந்து ஒரு 3 விசில் விட்டால் போதும். இப்போ தாளிக்க வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஃபைனலாக தூவுறதுக்கு கொத்தமல்லி, தாளிக்க கருவேப்பிலை. பச்சை பயிறு சாம்பாருக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து கருவேப்பிலை தாளித்து போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லியும் வந்து தூவிக்கலாம். உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நல்ல சுவையான வாசனையான பச்சை பயிறு சாம்பார் நமக்கு ரெடி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. நாங்கள் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.